நம்ம போட்ட போது ஒர்க் லோடு கமிட்டி 3 மாசத்துல பேசி முடிக்கணும்னு சொன்னோம். இப்போ அடுத்த ரிவிஷன் டைமும் வந்தாச்சு. அப்போ ஒரு ஒர்க் லோடு டைம் ஸ்கிப் ஆயிடுமா என்னங்கிறது தெரியல. முதல்ல அந்த ஒர்க் லோடை பேசி முடிச்சு அதுக்கான போஸ்ட் சாங்ஷன் கொடுத்து ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 31ஆம் தேதி என்ன increasing of number of service இருக்கோ அதுக்காக கான்சிக்வெண்டாக போஸ்ட் சாங்ஷன் கொடுத்து அதெல்லாம் ஃபில் பண்ணதுக்கு பிறகு இந்த வேஜ் ரிவிஷனை பேசி முடிச்சா சரியா இருக்கும். அது எந்த முகாந்திரமும் இல்லை. ரெண்டாவது அலவன்ஸ் கமிட்டி, அதுவும் 3 மாசத்துல பேசி முடிக்கப்படும். எந்த 3 மாதம்னே தெரியல. இருக்கிற அலவன்ஸை டபுளா கொடுக்குது. நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ் 10 ரூபா இருந்தால் 20 ரூபா கொடுக்கறதுக்கு கமிட்டி போட்டு பேசணுமான்னு தெரியல. இப்போ நாட்டில் கமிஷன் போடுற மாதிரி ஆயிடக்கூடாது இந்த கமிட்டி. அலவன்ஸ் கமிட்டி பேசி முடிக்கிறதுக்கு 2.5 வருஷம் 1.5 வருஷமா? இது எதையுமே பேசாம எப்படி பண்ண முடியும்? இதோட ரிசல்ட் நமக்கு தெரியல. ஒர்க் லோடு கமிட்டி 2 டைம் ஃபார்ம் பண்ணிருக்கீங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் கமிட்டி ஆபீசர்ஸ் ரிட்டையர்ட் ஆனாங்க, திரும்ப ரீகான்ஸ்டியூட் பண்ணணும். ஓகே. ஒர்க் லோடுக்கும் 2 கமிட்டி, அபிஷியல் கமிட்டி, டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஒரு கமிட்டி, ரெவன்யூ அக்கௌண்டிங்க்கு ஒரு சைடு, அசஸ்மெண்ட்டுக்கு ஒரு சைடு. அவுட்புட்டே தெரில. என்ன பேசியிருக்கிறாங்க, கமிட்டி கூடியிருக்கா, அவங்க பேசியிருக்காங்களா, யூனியனுக்கு எதாவது கம்யூனிகேஷன் இருக்கா, நாங்கள் என்ன பேசணும், நீங்கள் என்ன சொல்லணுங்கிறத இல்லை. ரெண்டாவது காலையில் வரும்போது வளாகத்தில் காவல்துறையை கடந்து தான் இங்கே வந்துருக்கோம். உள்ளே வந்தால் ஊடகத்தினுடைய செய்தியாளருக்கு ஒரு புறம். நான் கூட நினச்சேன் இன்னைக்கு மாலையில் முடிஞ்சிடும் போல, செட்டில்மெண்ட் ஏதோ சைன் ஆக போகுது. ஒன்றே ஒன்று மட்டும் தான் பாக்கி, டோக்கன் கொடுக்கல. கடந்த முறை டோக்கன் வாசல்ல போலீஸ் இன்ஸ்பெக்டர் டோக்கன் கொடுத்தாரு. அந்த டோக்கன் இந்த வாட்டி இல்லை. எல்லாம் மற்ற எல்லா இத்தியாதியும் நடந்திருக்கு. இது எலக்ட்ரிசிட்டி போர்டு ட்ரெடிஷனுக்கு எகெயின்ஸ்டா இருக்கு. வேஜ் நெகோசியேஷன் ஸ்ட்ரக்சரே ஸ்பாயில் ஆகுது. வேஜ் ரிவிஷன் டிஸ்கஷன் ஸ்டார்ட் பண்ணோம்னா 10 பேரை பிடிச்சி கூப்பிடுவோம், இண்டிவிஜுவலாக பேசுவோம், 1 or 2 times இருக்கும். அப்புறம் 5 பேரை வச்சு பேசுவோம், அப்புறம் 3 பேரை வச்சு பேசுவோம், அப்புறம் ஒருத்தர் வச்சு பேசுவோம். கடைசியாக அமைச்சராக யாரும் வந்து பேசி ஃபைனல் பண்ணி நாங்கள் கூட குறைச்சி அவங்ககிட்ட கேட்கும்போது இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுவோம். அவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. இப்படி கொஞ்சம் பேர் இருக்கும். இது எல்லாத்தையும் மாற்றுற மாதிரி பண்ணுறது சரியில்லை. கடந்த முறை A4 ஷீட்டில் வேஜ் ரிவிஷன் ப்ரொபோசல் கொடுத்த மாதிரி இந்த முறை கொடுக்க முடியாதுங்கிறத போர்டு புரிஞ்சுக்கணும். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். A4 sheet தான் லாஸ்ட் டைம். நான் இதே நெகோசியேஷன் டேபிளில் சொன்னேன், A4 ஷீட்டில் கொடுத்து வேஜ் நெகோசியேஷனை கேவலப்படுத்துறீங்கன்னு தான் சொன்னேன். அதே திரும்ப சொல்றேன், அதே A4 ஷீட்ல எகைன் கொடுத்து அதே பேட்டர்னை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணா நினைச்சா சரியா இருக்காது. இது வேஜ் ரிவிஷன் செக்ஷன் இருக்கு, செக்ரட்டரியேட் பிரான்ச் இருக்கு, இதுக்கான ப்ரொபோசல் இருக்கு, ஒரு பிரசிடென்ட் இருக்கு. இப்போ ரெண்டாவது ஒரு செட்டில்மெண்ட் போட்டா நெக்ஸ்ட் செட்டில்மெண்ட் வரைக்கும் தான்.
அடுத்த செட்டில்மெண்ட்ல அதை ரினியூ பண்றோம்னு அர்த்தம். ஒரு செட்டில்மெண்ட் வரைக்கும் அது ஃபோர்ஸில் இருக்கும். நெக்ஸ்ட் செட்டில்மெண்ட் எல்லாம் சேஞ்சஸ்க்கு உட்பட்டது. அதுதானே? 1 and 2 இல்லைன்னு ஆர்டர் போட்டால் இல்லைன்னு யார் சொல்ல முடியும்? எலக்ட்ரிசிட்டி போர்டில் எந்த ஆர்டரையும் அமெண்ட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்றதுக்கு யார் இங்க இருக்கிறா? யார் சொல்ல முடியும் அமெண்ட்மெண்ட் பண்ண முடியாது? சர்வீஸ் ரெகுலேஷன் அமெண்ட்மெண்ட் இல்லையா? போர்டு ஆர்டர்ல அமெண்ட்மெண்ட் இல்லையா? எதுக்கு போர்டு இருக்கு? இந்த மாதிரியான வார்த்தைகளை வச்சுட்டு நெகோசியேஷனுக்கு போக முடியாது. செட்டில்மெண்ட்ல போர்டு ஆர்டர்ல தான், பிபில ப்ரொசீடிங்ஸ் தான் போட்டிருக்கு, எக்ஸிகூட்டிவ் ஆர்டர்ல தான் போட்டிருக்கு இல்லைங்கிறது. லாஸ்ட் செட்டில்மெண்ட்ல 6% 10,000க்கு மேல உள்ளவங்களுக்கு கொடுக்கலன்னு ஃபைட் பண்ணி வெளில நின்று தொடர்ந்து ஸ்ட்ரகிள் பண்ணிருக்கிறோம். இது வரைக்கும் கவர்மெண்ட்டுக்கு ஃபைல் போகுது வருது போகுது வருது. 10,000 பேருக்கு சம்பளம் கொடுக்குறது. அதுக்கு முந்தின செட்டில்மெண்ட்ல கொடுத்தது நிறுத்ததே கீப் இன் அபையன்ஸ் ஆர்டர் போட்டிருக்கு, அது கொடுத்துருக்கலாம்ல. எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் கேட்கணும், கவர்மெண்ட் கேட்கணும், PP2 exemption வராது வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் போர்டு என்ன இருக்கு, நம்ம எதுக்கு இருக்கிறோம்? எல்லாத்துக்குமே கவர்மெண்ட்டுக்கு போகணும். வேகன்சி ஃபில் பண்றதுக்கு போனாலும் கவர்மெண்ட்டுக்கு போகணும், 6%க்கும் கவர்மெண்ட்டுக்கு போகணும், ஆட்களை எடுக்கிறதுக்கும் கவர்மெண்ட்டுக்கு போகணும். 10,000 சொச்ச பேர் எடுக்கிறதுக்கு போன ஃபைலு 1700 பேர் 1800 பேர் நின்று போச்சு. இப்போ 60,000 வேகன்சி இருக்கு. யாருக்கு சம்பளம் கொடுக்க போறோம் தெரியல. இது எலக்ட்ரிசிட்டி போர்டில் நீங்க யாருக்கிட்ட வேலை பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. நாங்க எதை கேட்டாலும் நெகட்டிவ் அப்ரோச்சா இருக்கு மேனேஜ்மெண்ட்ல. யாருக்கு உங்களுக்கு யாருக்கிட்ட வேலை பார்க்குறீங்க, யாருக்காக வேலை பார்க்குறீங்க, நாங்க யாருக்காக வேலை பார்க்குறோம்? எதை கேட்டாலும் தரமாட்டோம், கொடுக்க மாட்டோம், மேலே சொல்லிட்டாங்க கீழே சொல்லிட்டாங்க, இதை சொல்றதுக்கு மேனேஜ்மெண்ட் எதுக்கு? இன்னைக்கு காலைல பேப்பர்ல வந்துருக்கு, பிரிட்டன்ல இருந்து வர்றாங்க. நம்ம இங்க இருக்கக்கூடிய விஷயங்களை ஃபோர்காஸ்ட் பண்ணி பவர் பர்ச்சேஸ் பண்றதுக்கும் நமக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் தேவைங்கிறத பாக்குறது. நமக்கும் அவனுக்கு 4.5 மணி நேரம் டைம் வித்தியாசம். அவன் இங்க உள்ள சீதோஷ நிலையை கணிச்சு அவன் ஃபோர்காஸ்ட் பண்ணி அவன் கொடுக்குற பவரை நம்ம வாங்கி, அதே கதை தான் என்எஸ் அண்ட் எங்க என்ன நடக்குதுன்னே புரியல. போன செட்டில்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டா எல்லாமே ரைட் சைசிங் மேன் பவரை இன்டைரக்டா இம்ப்ளிமெண்டேஷன். யாரு சொல்லி கொடுத்துட்டு போனாங்களோ தெரியாது, அப்படியே டிட்டோ நடந்துகிட்டே இருக்கு. போஸ்ட் சாங்ஷன் செக்ஷன் ஒன்று இருக்கு சி பர்சன் ஆஃபீஸ்ல. 1% கூட சாங்ஷன் கிடையாது, 99% அபாலிஷ், டிஸ்கண்டினியூன்ஸ்.
என்னத்தை சாங்ஷன் பண்ணுவாங்க? ஒர்க் லோடு பேசி போஸ்ட் சாங்ஷன் பண்றதுக்கு அது சாங்ஷன் செக்ஷன்.
பேரை மாத்தியாச்சு, போஸ்ட் அபாலிஷன்.
அது நான் ஒரு வாட்டி கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, என் புக்லேயே எழுதினேன், போஸ்ட் அபாலிஷனே போர்டு வச்சிடலான்னு. பிஓ மேடம் கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல தான் எழுதுனேன். எதுவுமே நடக்கலையே, எதுவுமே இல்லையே. இப்போ இருக்கக்கூடிய வேகன்சியே ஃபில் பண்ணலை. 60,000க்கு மேலே வேகன்சி இருக்கு, ஃபீல்டில் ஆள் இல்லை. ஒரு முறை டிடி சார்கிட்ட பேசும்போது கூட சொன்னார், அன்னைக்கெல்லாம் அப்படி இருந்தது, இன்னைக்கு இப்படி மேன் பவர் இப்படி இருக்கு, ஏதாச்சும் பண்ணத்தான் வேணும்.